வாழ்வில் அனைத்தும் நமக்கு வசமாக அபிராமி அந்தாதியை பாடல். கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ணக் கனக வெற்பிற் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முருத்தன முரலும் நீயும் அம் மேவந்தேன் முன் நிற்கவே. அன்னையே, என் தந்தையாம் சிவபெருமானின் சிந்தையில் நீங்காது நிற்பவனும் திருவிழிகளில் காட்சி தருவனவும் அழகிய பொன் மலையாம் மேருவை போன்று பருத்தனவும் அழகு பிள்ளையான ஞான சம்பந்த பெருமானுக்கு பாலூட்டியதுமான திருத்தனந்தலும் அவற்றின் மேல் புரளும் முத்து மாலைகளும் சிவந்த திரு கரத்திலுள்ள கரும்பு வில், மலர் அம்புகள் ஆகியவனையும் மயிலிறகின் அடிப்பாதம் போன்ற அழகிய புன்னகையும் காட்டி உன் முழுமையான திருக்கோல காட்சியை எனக்கு காட்டியருளுக தாயே. மாணிக்க வாசகர்களுக்கு பாலூட்டிய அன்னையே, உன் பெருமையை போற்றி கூறுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம் தந்தை சிவனின் மனைவியாக இருக்கும் தாய் எங்கள் அம்மை பராசக்தி, அவள் கையில் கரும்பும் அது மட்டும் இல்லாமல் மலர் அம்புகளையும் கையில் ஏந்தியுள்ளும் தாயே, இப்படி காட்சியளிக்கும் தாயே, என் கண்முன்று தோன்றி எனக்கு காட்சியளிப்பாய் தாயே என்று இந்த பாடல் பாடுகிறது. இப்படி எவர் ஒருவர் கேட்கிறாரோ அவர்களுக்கு அனைத்தும் வசமாகும். இப்படிதான் ஞான சம்பந்தர் தாயை நோக்கி வேண்டினார். தாயே வந்து அந்த பராசக்தி ஞான சம்பந்தருக்கு பாலூட்டி அனைத்தையும் வசமாக செய்தாள் என்று இந்த பாடல் உணர்த்துகிறது.